வணக்கம். நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் நேற்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய புதிய கல்விக் கொள்கையை பற்றி பேசிக் கொண்டிருந்த அதே நேரத்தில் இந்தியாவின் மற்றொரு மாநிலமான ஜம்மு காஷ்மீரிலிருந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்தது. என்ன அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரில் இருபத்தைந்து புத்தகங்களுக்கு தடை விதிப்பதாக அந்த மாநிலத்தினுடைய துணை துணை நிலை ஆளுநர் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பாஜக சொல்கிறது, இனிமேல் இந்த இருபத்தைந்து புத்தகங்களுக்கு ஜம்மு காஷ்மீரில் தடை என்று. யார் யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா நீங்க அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. உலகின் புகழ்பெற்ற எழுத்தாளர்கள், இந்தியாவிலிருந்து எழுதக்கூடிய உலகின் புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் வரிசையில் இருக்கக்கூடிய அருந்ததி ராய், எம் ஜே நூரணி, அனுராக் பாசின், அனுராதா பாசின் இவர்கள் போக இன்னும் சில எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை முழுமையாக தடை செய்திருக்கிறது. இதற்கு மோடி தரப்பிலிருந்து என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த புத்தகங்கள் எல்லாம் பிரிவினைவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் ஊக்குவிக்கிறது அல்லது உதவுகிறது, அதனாலதான் இந்த இருபத்தைந்து புத்தகங்களுக்கு தடை விதித்து விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர்ல பாஜகவினுடைய கைகளில் அந்த மாநிலம் சென்றதற்கு பிறகு என்ன நிலைமை அப்படிங்கிறது தெரியும். குஜராத்தினுடைய நிலைமை என்னங்கிறது நமக்கு தெரியும். உத்தரப்பிரதேசத்தினுடைய நிலைமை என்னங்கிறது தெரியும். ஜம்மு காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய மாநிலம் இரண்டாக பிளக்கப்படுகிறது. எத்தனை வருடங்கள் அங்கே இன்டர்நெட் தடை செய்யப்பட்டது என்பது நமக்கு தெரியும். அங்கிருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு நிம்மதியாக இருக்க முடிகிறதா? சமீபத்தில் நடந்த மோடியினுடைய அமித்ஷாவினுடைய மிகப்பெரிய தோல்வியின் மூலமாக உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியாமல் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கக்கூடிய மோடி அமித்ஷாவினுடைய செயலால் பெகல்காமில் அப்பாவி இந்திய சகோதரர்கள் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டார்கள். இது தொடர்பாக அது அந்த பெகல்காம் பயங்கரவாத தாக்குதலாகட்டும் அல்லது அதன் பிறகு அந்த ஆபரேஷன் சிந்தூர் ஆகட்டும், இது தொடர்பான சந்தேகங்களை எல்லாம் இந்தியா கூட்டணி கட்சி சார்ந்தவர்கள் கேட்கும்போது அதற்கு பதிலளிக்க முடியாமல் திக்கி திணறி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மோடி அமித்ஷாவை பார்க்கிறோம். ஆனால் என்ன தெரியுமா, இவ்வளவு பெரிய தோல்வி ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்திலையும் சரி, பெகல்காமில் நம்முடைய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பிலையும் சரி, மிகப்பெரிய தோல்வியை மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸும் சந்தித்திருக்கிறது. இப்படி இருந்தும் கூட தோல்வியை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அரசாக மோடி அரசை நாம் பார்க்கிறோம் இல்லையா? என்ன நடந்திருக்கு? இவர்களே ஒரு ரூமுக்குள்ள கூடிடுறாங்க, ஆபரேஷன் சிந்தூர் சக்சஸ், பெகல்காம் பயங்கரவாத தாக்குதல் எல்லாம் இது பண்ணிட்டோம், நாங்கள் எல்லாம் பெரிய சக்சஸ். தோல்விகளை கொண்டாடக்கூடிய அரசாக மோடி அரசு மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஜம்மு காஷ்மீரை சொன்னதுனால நான் சொல்றேன். இப்போ இருபத்தைந்து புத்தகங்களை தடை செய்கிறாங்க. ஏன் ஆர்எஸ்எஸ்க்கு புத்தகங்கள்னாலே பயமா இருக்கு? ஏன் மோடியும் அமித்ஷாவுக்கும் புத்தகங்கள்னாலே பயமா இருக்கு? அதற்கு காரணம் இருக்கிறது. புத்தகங்களை படித்தால் ஆர்எஸ்எஸ் இல்லாமல் ஆகிவிடும். சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதன், சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் ஆர்எஸ்எஸ்ஐ எதிர்ப்பார்கள். ஆர்எஸ்எஸ் அபாயகரமானது என்று சொல்வார்கள். ஆர்எஸ்எஸ் இந்த மண்ணிற்கு ஆபத்தானது என்று சொல்வார்கள். இதனால் பயப்படுகிறார்கள். சரியா? அதனால தான் இருபத்தைந்து புத்தகங்களுக்கு இன்றைய தினம் தடை செய்திருக்கிறார்கள். கல்வியை தூக்கி பிடிக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே இன்றைக்கு நிலைமை என்ன? நான் சின்ன உதாரணம் நான் சொல்றேன் உங்களுக்கு.
இந்தியாவிலேயே இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பதிவு செய்திருக்கக்கூடிய முதல் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் முதல்வர் மு க ஸ்டாலினிலிருந்து இதுவரையிலும் நம்முடைய தமிழகத்தை ஆண்ட திராவிட கட்சிகளுக்கு சேரும். சரியா? இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது எப்படி சாத்தியமானது? தமிழ்நாடு கல்விக்கு மிகப்பெரிய அளவில் முன்னுரிமை கொடுத்தது எந்த கால காலத்திலையுமே தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரையில், இப்போ சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும், காலையில் சிற்றுண்டி சேர்க்கப்பட்டதிலிருந்து புதிய கல்விக் கொள்கை, தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை, இனிமேலாக நீங்கள் வந்து எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ், பதினொன்றாவது வகுப்பு பொதுத் தேர்வு கிடையாது இல்லையா? அது மாதிரி இர ஆங்கிலமும் தமிழும் மட்டும்தான். இந்த மும்மொழி கொள்கை அதெல்லாம் தூக்கிட்டு நீ வெளியே போய் நீ வெளியே இல்லை, மும்மொழி கொள்கையெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் வராத அப்படிங்கிறத தெளிவாக வரையறுத்திருக்கக்கூடிய, கல்வியை எளிமையாக்கக்கூடிய, மாணவர்களை கூடுதலாக கல்வி கற்கக்கூடிய செய்யக்கூடிய விதத்தில் மிக முக்கியமான கொள்கைகள் தமிழ்நாட்டில் வகுக்கப்பட்டிருக்கிறது. கல்வியை எளிமையாக்கும் போது என்னாகும்? எல்லாரும் படிப்பாங்க. எல்லாரும் படித்தா என்னாகும்? அந்த மாநிலம் வளர்ச்சி அடையும். எப்படிப்பட்ட வளர்ச்சி அடையும்? சிந்தனை பூர்வமான வளர்ச்சியை அடையும் இல்லையா? சிந்தனை பூர்வமான வளர்ச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்குமா? பிடிக்காது. ஆர்எஸ்எஸ்க்கு எப்படி பிடிக்கும்? மோடிக்கு எப்படி பிடிக்கும்? அப்போ படிக்கிறதுக்கு தடை செய். நல்ல படங்கள் வந்தால் அதற்கு தடை, நல்ல புத்தகங்கள் வந்தால் அதற்கு தடை, கல்வி கற்பது அதற்கு தடை, நீட்டு கொண்டு வர்றது சரியா? அதே மாதிரி உயர் படிப்பிற்கு செல்லக்கூடிய தலித் மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை ரத்து செய்வது, இதையெல்லாம் திட்டம் போட்டு மோடியும் ஆர்எஸ்எஸும் கடந்த பத பத ஒரு ஒரு பதினோரு வருடங்களாக செய்து கொண்டு வருகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். படிப்பை பார்த்து இவர்கள் பயப்படுகிறார்கள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சத்தீஸ்கருக்கு இல்லையா, சத்தீஸ்கருக்கு சென்ற இரண்டு கன்னியாஸ்திரிகள், ஏப்பா நாங்கள்லாம் இங்கே ஆர்எஸ்எஸ் வந்து எவனுக்கும் எதையும் எல்லாத்தையும் கவனமாக இருக்கிறோம், நீ வந்து பாடம் சொல்லி கொடுக்க வர்ற, இலவசமாக மருத்துவம் கொடுக்க வர்ற, இதையெல்லாம் எப்படிப்பா நாங்கள் பொறுத்துப்போம்? எங்களுக்கு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறோம் பஜ்ரங்குதல், வாங்கடா கேளுங்கடா, கேள்வி கேளுங்கடா. இதெல்லாம் நடந்தது நமக்கு தெரியும். கன்னியாஸ்திரிகளை பார்த்தாலே பயப்படுறானுங்க. ஏன்னா படிப்பு சொல்லி கொடுத்துருவாங்க, ப இலவசமாக கல்வியை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு ஆர்எஸ்எஸோட நிலைமை என்ன? படித்தவன் எவனாவது, நான் என்ன சொல்கிறேன், சிந்திப்பதற்கு ஆற்றல் இருக்கக்கூடிய எவனாவது ஆர்எஸ்எஸ்க்குள்ள இருப்பானா? அறிவுபூர்வமான ஒரே ஒரு தலைவனை மட்டும் நீங்கள் ஆர்எஸ்எஸ்ல காட்டிடுங்களேன், ஒரே ஒருத்தனை மட்டும் காட்டிடுங்க. சவர்கர், ஹெட்கேவர், கோல்வால்கர், நம்ம பேசிட்டே போவோம், எல்லாரையும் பேசுவோம். இவர்களெல்லாம் என்ன பேசியிருக்கிறார்கள், என்ன எழுதியிருக்கிறார்கள் குறித்து நம்ம விவாதிப்போம். மனிதகுல நன்மைக்காக, மனித ஒற்றுமைக்காக, சமூக நல்லிணக்கத்திற்காக இவர்கள் ஏதாவது பேசியிருக்கிறார்களா, எழுதியிருக்கிறார்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் கிடையாது. அடிப்படை தத்துவமே இவர்கள் எல்லாரையும் பிரித்து பார்க்கிறதா சரியா? இப்படிப்பட்டவர்கள் தான் சொல்கிறார்கள் இருபத்தைந்து புத்தகங்களை தடை செய்துவிட்டு இந்த மாதிரி அவர்கள் வந்து இது பண்றாங்க அது பண்றாங்க அப்படின்னு. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், ஆர்எஸ்எஸ் எப்போதுமே கல்வியை பார்த்து புத்தகங்களை பார்த்து பயப்படுவார்கள். ஏன்னா அவர்களுக்கு படிக்க ஆரம்பிச்சா தங்களுக்கு சிக்கல் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அதை நாம் எதிர்க்க வேண்டியிருக்கிறது.
தமிழ்நாடு எதிர்த்து களம் கண்டதால் தான் ஆர்எஸ்எஸ்க்கு இங்கே ஒன்றுமே பண்ண முடியலை அப்படிங்கிறத பார்க்கணும். கேரளம் அதை எதிர்த்து முன்னணியில் நிற்பதால் தான் ஆர்எஸ்எஸ்ஆல் எதுவுமே பண்ண முடியும். படித்தவன் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டான் இல்லையா? படித்தவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஆர்எஸ்எஸ்ஆல் வெற்றி பெற முடியாது. இது ஆர்எஸ்எஸ்காரனையும் சொல்லுவான் இல்லையா? இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய சர்வாதிகாரத்தை நோக்கி இந்திய நாட்டை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.